ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம பேச போகிற தலைப்பு, சைனால இப்போ Invest பண்ணலாமா? ரஷ்யாவில் மார்க்கெட் விழுந்த உடனே சிம்பத்தட்டிக்காக சைனாலேயும் மார்க்கெட்ஸ் கீழே விழுந்தது. இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் மைண்டில் இன்னைக்கு global investment பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய வெரைட்டியோட வெளியே போய் Invest பண்ணும்போது நமக்கு நிறைய சாய்ஸஸ் கிடைக்குது அப்படிங்கிறது யங் இன்வெஸ்டர்ஸுடைய ஃபீலிங். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், புதுசு புதுசாக கம்பெனிஸில் ஸ்டாக் வாங்கணும், புது மார்க்கெட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இப்படி நியூ இன்வெஸ்டர்ஸ்க்கும் யங்கர் இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஒரு ஆர்வம் இருப்பது இயல்பு தான். ஸோ சைனீஸ் கம்பெனியை பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய latest tech companies, fintech companies, அதே போல் டெலிகாமில் இருக்கக்கூடிய companies, content companies, internet companies, இப்படி பல வகையான முதலீட்டு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஏன் சைனால Invest பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாருக்குமே தோணிக்கிட்டு இருக்கு. ஆனால் சைனால Invest பண்றதுல இன்னைக்கு என்ன சிக்கல், அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், மறுபடியும் ஒரு கோவிட் வேவ் வந்திருக்கு. ஷென்சென் என்று சொல்லக்கூடிய மிக நவீனமான ஒரு சைனீஸ் சிட்டி, அந்த நகரமே இப்போ லாக்டவுன்ல இருக்கு. ஷாங்காய்லேயும் இந்த மாதிரி ஒரு லாக்டவுன் வரும்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. சைனால இருக்கக்கூடிய பல நகரங்கள்ல மறுபடியும் இப்போ வைரஸ் தலை தூக்கிறதுனால பொருளாதார ஆக்டிவிட்டி நிறுத்தப்படலாம் என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. இப்படி பொருளாதார ஆக்டிவிட்டி நின்றால் மறுபடியும் சைனீஸ் Economy எப்படி வளரும் என்பது கேள்விக்குறியாகிவிடும். ஸோ அந்த ஆங்கிள் பார்த்தாக்கா மார்க்கெட் சென்டிமெண்ட்டை இந்த லாக்டவுன்ஸ் உறுதியாக ஹர்ட் பண்ணும். அதே போல இதனால வரக்கூடிய தாக்கங்கள், ஏன்னா ஏற்கனவே சைனீஸ் கம்பெனிஸ் வீக்காக இருக்காங்க, அவங்களுடைய வேல்யூவேஷன் கீழே இருக்கு, இன்னும் கீழே போச்சுன்னா இன்னும் பாதிப்பு வரும் அப்படின்ற அச்சமும் இருக்கிறது. ஸோ இந்த ஜாகிரபியில் எங்கெல்லாம் இந்த லாக்டவுன் வருதோ அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பாதிக்கப்படலாம், அது அவங்க நிறுவன மதிப்பையும் பாதிக்கும் என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஓவரால் Chinese Market எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பேசுவோம். 1992லேருந்து இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட 30 வருஷம் நீங்கள் அன்னைக்கு பணத்தை போட்டு இன்னைக்கு என்ன மதிப்புன்னு பார்த்தாக்கா சைனால Invest பண்ண இன்வெஸ்டர்ஸுடைய ரிட்டர்ன் 0. ஸோ இமேஜின், ஹர்ஷத் மேத்தா காலத்துல இருந்த இந்தியன் மார்க்கெட் என்ன, இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் என்ன. ஆனால் சைனா அதே இடத்துல இருக்கு. MSCI சைனாங்கிறது ரிட்டர்னே கொடுக்கல, அவ்வளவு மோசமான ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நாடாக சைனா இருக்கு. ஆனாலும் எமர்ஜிங் மார்க்கெட் இண்டெக்ஸ்ல சைனாவுக்கு 30% வெயிட்டேஜ் இருக்கு அப்படிங்கறத நீங்க கவனம் கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கு 13%க்கு கொஞ்சம் கீழே இருக்கு நம்மளுடைய வெயிட்டேஜ். ஸோ கம்பேரிட்டிவ்லி நம்ம விட அதிகமான அலோகேஷனை சைனாவுக்கு கொடுத்தும் உலக முதலீட்டாளர்கள் எந்த ஒரு ரிட்டர்னையும் எடுக்கலை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இந்த ஃபண்ட்ஸை பேஸ் பண்ணி, இந்த ஃபண்ட்ஸை தான் அவங்க உங்களுக்கு இங்கே விற்கிறாங்க. ஸோ ரொம்ப நாளாக ரிட்டர்ன் கொடுக்காத இந்த ஃபண்ட்ஸில் ஏன் Invest பண்ணோம் அப்படின்ற ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அடுத்தது, இந்த சைனீஸ் ஸ்டாக்ஸ் யூஎஸ் மார்க்கெட்லேயே லிஸ்ட் ஆயிருக்கு, ஹாங்காங்லேயே லிஸ்ட் ஆயிருக்கு. சைனீஸ் கவர்மெண்ட் கம்பெனிஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, நீங்கள் யூஎஸ்ல இருக்கிற கம்பெனிஸை அங்கேருந்து ஹாங்காங்க்கு கொண்டு வந்துருங்க, யூஎஸ்ல நம்ம ட்ரேடிங் வச்சுக்க கூடாது, ஏன்னா அங்கே வச்சுக்கிட்டா நமக்கு பிரச்சனை வரும். மாறாக டெவலப்டு மார்க்கெட்டான ஹாங்காங்ல நம்ம கம்பெனிஸை லிஸ்ட் பண்ணாக்கா நம்ம கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் அது இருக்கும். ஸோ அமெரிக்கானால நம்ம நிறுவன மதிப்பை பாதிக்க முடியாத இடத்துல நம்ம அந்த நிறுவனங்களை லிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடியே அமெரிக்காவில் இருக்கிற சைனீஸ் கம்பெனிஸ் கிட்டத்தட்ட 60-70% மதிப்பை கடந்த 6 மாதத்தில் இழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, தப்பித்தவறி சைனா ஏதாவது ஒரு மிலிட்ரி ஆக்டிவிட்டியில் இன்டல்ஜ் பண்ணாலோ, நேரடியாகவோ மறைமுகமாகவோ ரஷ்யாவோட சேர்ந்து இந்த யுக்ரைன் போர் விஷயத்தில் இயங்கினாலோ இன்னும் மதிப்பை இழப்பார்கள் என்ற ஒரு அச்சமும் இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் அமெரிக்கன் மார்க்கெட்டில் ஏற்கனவே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. இந்த பங்குகளை தினம் விற்று வேல்யூவேஷனை நாரடிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு மதிப்பே இல்லாத மாதிரி இருக்கு சைனீஸ் கம்பெனிஸ் யூஎஸ் மார்க்கெட்டில். ஸோ அங்கேருந்து டீலிஸ்ட் பண்ணிட்டு இங்கே வருதுங்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அந்த ஒரு மாற்றத்துக்கும் இன்னைக்கு தோதான ஒரு காலச்சூழல் இல்லை. ஏற்கனவே இதை பண்ணியிருக்கணும், அந்த டைம் விண்டோவை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. சைனீஸ் கம்பெனிஸில் விழ விழ வாங்கி பல global investors கையை சுட்டுக்கிட்டாங்க. இப்போ சைனாலேருந்து வேற ஏதாவது பேட் நியூஸ் வரும்ன்ற பயத்தில் எல்லாருமே அவங்க கம்பெனிஸை வித்துட்டு வெளியே போகிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஜாக்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது. அதே போல மறுபடியும் வேறு நபர்களுக்கு நடக்கக்கூடும் என்ற பயம் குளோபல் இன்வெஸ்டர்ஸ்க்கு உறுதியாக இருக்குது. ஸோ சைனீஸ் ஓலிகார்க் என்று சொல்லக்கூடிய அந்த பிஸ்னஸ்மேன் அரசோடு தன்னுடைய உறவுகளை சுமூகமாக வைத்துக் கொள்ளவில்லை என்றால் நேரடியாக அது நிறுவன மதிப்பை பாதிக்கும் என்பதற்கு அலிபாபா ஒரு மிகச்சிறந்த சான்று. எல்லா கம்பெனிஸுமே கிட்டத்தட்ட 60 to 70% வேல்யூவை ரீசன்ட் ஹைலேருந்து இழந்த போதிலும் இன்னைக்கு global investors மத்தியில் இந்த பங்குகளை வாங்க யாருக்கும் தைரியம் இல்லை. ஏன்னா சைனா பொலிட்டிக்கலாக என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அந்த ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ரீசன்னால Invest பண்ணுறது சேஃபே இல்லை அப்படின்னு global investors இன்னைக்கு முடிவெடுத்திருக்காங்க. சார் அதை பற்றி கவலை இல்லை சார், நான் ரிஸ்க் எவ்வளோ வேணால் எடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் இங்கே போய் Invest பண்ண முடியும். அப்படி பண்ண சில பேர் ரஷ்யாவில் என்ன ஃபேட்டை சந்திச்சாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இங்கே சொல்ல விரும்புகிறேன். ரஷ்யாவில் வார ஆரம்பித்த உடனே ஷேர்ஸ் ரொம்ப இறங்கிச்சு, ரூபிளோட மதிப்பு ரொம்ப குறைஞ்சிது. ஸோ கரன்சி மதிப்பும் மார்க்கெட் மதிப்பும் குறையும் போது அந்த ஷேர்ஸ் ரொம்ப குறைவான மதிப்புக்கு நமக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நிறைய இந்தியன்ஸ் அங்கே போய் Invest பண்ணாங்க MSCI Russia என்று சொல்லக்கூடிய ஒரு இண்டெக்ஸில். ஆனால் இன்னைக்கு அவங்க வாங்கிட்டு அது மேலும் சரிந்திருக்கிறது. இன்னைக்கு வர்த்தகமே இல்லாமல் இருக்கிறது. ஸோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு என்ன மதிப்புன்னு கூட தெரியாமல் நீங்கள் பணத்தை போட்டு உட்காந்துருக்கீங்க. இதெல்லாம் தவிர்க்கக்கூடியது. ஏன்னா ரிஸ்க் எடுக்கிறதுலையும் ஒரு லிமிட் இருக்கணும், ஒரு பவுண்டரி இருக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு மலைக்கு மேலேருந்து குதிக்கிற மாதிரி செய்யக்கூடாது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜியோபொலிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு சைனீஸ் மார்க்கெட்டில் Invest பண்ண யாருமே ரெடியாக இல்லை. ஏற்கனவே Invest பண்ணவங்க எப்போ வெளியே வரலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. பயம் கூட கூட நஷ்டத்துக்கு கூட வெளியே வர global investors பல பேர் தயாராக இருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் Invest பண்ணுமாங்கிறது நீங்கள் தான் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அடுத்தது சைனீஸ் பாண்ட் மார்க்கெட்டை பற்றி பேசுவோம். சைனீஸ் பாண்ட் மார்க்கெட் தொடர்ந்து சரிந்து கொண்டே வருகிறது. ஸோ பாண்டினுடைய மதிப்பு குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த பாண்ட்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் இருக்கு பாருங்க, ஈல்டு கூடிக்கிட்டே போகுது. அதே சமயத்தில் சைனீஸ் கவர்மெண்ட் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னாக்கா, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை தொடர்ந்து குறைவாக வைக்க வேண்டும், பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி பண்ணாக்கா உங்களுக்கு பாண்ட் ஈல்டு என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன காரணம்னா, யாருமே சைனீஸ் பாண்டை இன்னைக்கு நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி உங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைவாக வைக்க முடியும், எப்படி நீங்கள் பணத்தை புழங்க விட முடியும்? ரெண்டுமே பண்ண முடியாது. மேக்ரோ எக்கனாமிக்கலாக இது சாத்தியமில்லாது. அந்த சாத்தியமில்லாத ஒரு குறிக்கோளைத்தான் சைனீஸ் கவர்மெண்ட் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதை எப்படி அவங்க அச்சீவ் பண்ண போறாங்கன்றதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதுக்கு இன்னொரு ஃபேக்டரையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். என்னன்னா, இந்த பாண்ட்ஸ் அதிகமாக இஷ்யூ பண்ணிருக்கிற sector Chinese real estate sector. இன்னைக்கு சைனீஸ் ரியல் எஸ்டேட் செக்டர்ல அச்சம் மிக அதிகமாக இருக்கிறது. இன்ஃபேக்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறத விட ரியல் எஸ்டேட்ல பெரிய ரிஸ்க் இருக்கிறதா தான் global investors பார்க்குறாங்க. ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் ஏற்கனவே திவால் நிலையில் இருக்க சூழ்நிலையில் இன்னும் வீக் ஆகிடுவாங்க. அப்போ அவங்க பணத்தை திருப்பியே கொடுக்க முடியாது அப்படின்னு கையை கூட தூக்கிடலாம். அப்படி ஆச்சுன்னா அவங்க பாண்ட்ஸுடைய மதிப்பு ஜீரோ ஆகிடும் அல்லது ரொம்ப குறைவான மதிப்புக்கு வந்துடும். போட்ட காசுல ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் தான் நமக்கு திரும்பி கிடைக்கும்ன்ற ஒரு அச்சம் இருக்குது. ஸோ ரியல் எஸ்டேட் விழுந்தா அது பாண்ட் மார்க்கெட்டை பாதிக்கும், சைனீஸ் ஈக்விட்டி மார்க்கெட்டை மேலும் பாதிக்கும். இது எல்லாம் சைனா பொலிட்டிக்கலாவோ மிலிட்டரிலி மற்றவங்களோட சேர்ந்து எதுவும் செய்யலைனா கூட நடக்கக்கூடிய விஷயங்கள். ஒருவேளை அவங்க அதை செஞ்சால் அந்த தாக்கம் இங்கேயும் வரலாம் அப்படிங்கிறது நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல ஏரியாஸில் ரிஸ்க் இருக்கும்போது இந்த மார்க்கெட்டில் போய் நீங்கள் ரிஸ்க் எடுத்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற கேள்வியை நாம் எழுப்பியே ஆக வேண்டும். ஏன்னா ஹிஸ்டாரிக்காக Chinese Market ஒரு ட்ரேடிங் மார்க்கெட்டாக தான் இருந்திருக்கு. பல பேர் அங்கே Invest பண்ணி வெயிட் பண்ணாக்கா ரிட்டர்னே பண்ணல. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாசிவ் இன்வெஸ்டிங்கை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க. பாசிவ் இன்வெஸ்டிங்கை பற்றி கேள்விப்பட்டவங்கெல்லாம் சைனாவில் Invest பண்ணியிருந்தா இன்றைக்கி உங்கள் கதி என்ன அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். 30 வருஷத்தில் ரிட்டர்னே கொடுக்காத ஒரு மார்க்கெட்டில் எப்படி passive investing பண்ண முடியும்? பண்ண முடியாது என்பது அடிப்படை புரிதல். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டில் கண்ணை மூடிக்கிட்டு ETFல பணம் போடுறதோ அல்லது விழற அன்னைக்கு போய் வாங்குறதோ என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ரிஸ்க். ஏன்னா டெமோக்ரஸி இல்லாத கண்ட்ரீஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை கவர்மெண்ட் எப்படி பாதிக்கும், பெரிய நிறுவன அதிபர்களை எப்படி கவர்மெண்ட் மாற்றும், எப்படி அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும், அந்த நிறுவன மதிப்பு எப்படியெல்லாம் அதுக்கு ரியாக்ட் ஆகும், உலக முதலீட்டாளர்கள் எப்படி இது மாதிரி கவர்மெண்ட் இன்டர்வென்ஷனை பார்ப்பாங்க, இது எல்லாம் சேர்த்து பொருத்தி பார்க்கும்போது நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு தான் எனக்கு தோணுகிறது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை நீங்கள் யோசித்து முடிவெடுத்து உங்கள் முதலீட்டு பயணத்தை எங்களுடன் தொடருங்கள்.
Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.